ரெண்டாவது என்ன, இந்த நாட்டுல ஒரு பணத்தை கொண்டு வந்து பிரதமரா உட்கார வச்சிருக்காங்க. அந்த பணம் அது வந்து வாயை திறக்க மாட்டேனுது. அது எப்பதான் வாயை திறக்க, வாக்கிரிசி போடும் போது கூட வாயை திறக்காது. அப்படிப்பட்ட ஒரு பணத்தை கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த பணம் என்ன செய்யுது, நான் வந்து காவிரி பிரச்சனை தலையிட மாட்டேன். ஆமா, இவங்களுக்கு அமெரிக்கால உள்ள பிரச்சனை, ஆப்பிரிக்கால உள்ள பிரச்சனை, இங்க அமேசான் காடுகள்ல உள்ள பிரச்சனை, இதுக்கு மட்டும்தான் அவர் வாயை திறப்பார். இங்கே இந்த நாட்டு மக்கள் சாகுறதுக்கு வாயை திறக்க மாட்டானாம். பாத்துக்கிறீங்க இவனுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. இவனை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டினுடைய பிரதமரை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா ஒபாமாவுக்கு போன் பண்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஒபாமா அவர்களே, இந்த நாட்டு பிரதமர் இருந்துச்சு, அவனை எப்படியாவது இருந்தான்னா கொஞ்சம் இந்த ஊரை பக்கம் அனுப்பி வைங்க, இந்தியா பக்கம் அனுப்பி வைங்க, இந்தியா தீ பிடிச்சி எரியுதுன்னு அவர்கிட்ட சொல்லுங்க என்று சொல்லி அறிவிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது. போட்டோ ஷாப்புகள்ல போட்டோக்கள்லாம் பறக்குது. விமானத்துல உட்கார்ந்துக்கிட்டு எட்டி பாக்குறான், ஜன்னல் வழியா நம்ம மோடி எட்டி பாக்குறாராம், பார்த்தா தீ பிடிச்சி எரியுது. எந்த ஊர் இது? இதுதான் கர்நாடகா, அது பக்கத்துல தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வேடிக்கை பார்த்துட்டு போற மாதிரி போடக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டு மக்களுடைய உயிர் இப்படி கேவலமாக இந்த காவி கயவர்களால் ஆக்கப்பட்டிருக்கின்றது என்றால் எப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை பாத்தீங்களா? கடைசி வரைக்கும் வாயை திறக்காம இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிக்கை விட்டுருக்கான். அந்த அறிக்கையா ஒழுங்கா விட்டானா இவன்? என்னடா அப்படின்னு பார்த்தா, இரண்டு சாராரும் அமைதி காக்க வேண்டும்.